விஞ்ஞானிகள் டஜன் கணக்கான FRB எனப்படும் ஃபாஸ்ட் ரேடியோ ஃபர்ஸ்ட் சிக்னல்களை கண்டறிந்துள்ளனர். இவை விண்வெளியில் கண்டறியப்பட்டுள்ள ஏலியன் சிக்னல்களாகும். தற்போது வானியலாளர்கள் புதிய 8 ஏலியன் சிக்னல்களை கண்டறிந்துள்ளனர் என்று தகவல்கள் வெளியாகி பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இதற்கு முன்பு முதல் முறையாக 2007ஆம் ஆண்டு வானியலாளர்கள் நமது விண்மீன் மண்டலத்திற்கு அப்பாலிருந்து வெளிவரும் உயராற்றல் ரேடியோ சிக்னல் ஒன்றை கண்டுபிடித்தனர். எந்த ஒரு காரணமும் இல்லாமல், சரியான அடையாளமும் இல்லாமல் விண்வெளியில் கண்டுபிடிக்கப்பட்ட இந்த ரேடியோ சிக்னல்களை ஏலியன் சிக்னல் என்று தீர்மானம் செய்து கொண்டனர். இதனைத் தொடர்ந்து அந்த ரேடியோ சிக்னல் பின்னால் உள்ள உண்மைகள் மற்றும் செய்திகளை வானியலாளர்கள் ஆராயத் துவங்கினர். விண்வெளியில் கண்டுபிடிக்கப்பட்ட ரேடியோ சிக்னல் பின்னால் உள்ள செய்தி என்னவாக இருக்கும் என்ற ஆர்வத்தை அந்த சிக்னல் உருவாக்கியது என்று வானியலாளர்கள் தெரிவித்துள்ளனர். ஒரு முறை மட்டுமே இந்த சிக்னல் கண்டுபிடிக்கப்படவில்லை. ஒரே ஆண்டில் 2 முறை இந்த ஏலியன் சிக்னலை வானியலாளர்கள் கண்டறிந்துள்ளனர். வெளிப்படையான காரணமின்றி விண்வெளியில் சுற்றித் திரியும் இந்த ரேடியோ சிக்னல்கள் அந்நிய கிரகத்தின் ஏலியன் செய்தியாக இருக்கலாம் என்று யூகிக்க தொடங்கி ஆராய்ச்சியை மேற்கொண்டனர். அதனைத் தொடர்ந்து நடத்தப்பட்ட ஆராய்ச்சியின் முடிவாக தற்பொழுது 8 புதிய FRB alien சிக்னல்கள் நமது விண்வெளி மண்டலத்திற்கு அப்பால் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாக வானியலாளர்கள் தெரிவித்துள்ளனர். இதில் அதிர்ச்சி என்னவென்றால், வானியலாளர்களின் ஆராய்ச்சியின் போது 10 முறை ஒரே சிக்னலிலிருந்து சிக்னல் வந்துள்ளது என்பதுதான். வானியலாளர்கள் கண்டுபிடித்த 6 புதிய FRB alien சிக்னல்கள் ஒரு முறை மட்டுமே கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. ஆனால் 7வதாக கண்டுபிடிக்கப்பட்ட FRB alien signal 3 முறை கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. கூடுதல் அதிர்ச்சியாக 8வதாக கண்டுபிடிக்கப்பட்ட FRB alien signal சுமார் 10 முறை தொடர்ச்சியாக கண்டுபிடிக்கப்பட்டு ஆராய்ச்சியாளர்களையே அதிர்ச்சிக்குள்ளாக்கியுள்ளது. விண்வெளியில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ள இந்த ஏலியன் சிக்னல்களுக்கு பின்னால் உள்ள செய்திகளை கண்டறியும் புதிய முயற்சியில் தற்பொழுது வானியலாளர்கள் மற்றும் விஞ்ஞானிகள் ஈடுபட்டுள்ளனர் என்று பியூச்சரிசம் ஊடகம் தெரிவித்துள்ளது. 8 FRB alien சிக்னல்கள் பற்றிய உண்மை அறிக்கையும் வெளியிட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து மனிதர்களிடம் ஏலியன் பேசியிருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. இது தற்போது உலகளவில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ஏலியன்கள் குறித்து நாம் பல்வேறு செய்திகளை படித்து வந்துள்ளோம். இந்தியாவிலும் கூட ஏலியன்கள் உலாவியதாக பல்வேறு தகவல்கள் வெளியாகின. ஆனால் தற்போது ஏலியன்கள் மனிதர்களிடம் பேசியுள்ளதாக புதிய அதிர்ச்சிகரமான தகவல் வெளியாகியுள்ளது. ஏலியன் எவ்வாறு மனிதர்களுடன் பேசினர், அவர்கள் என்ன பேசினர் என்பது தற்போது அதிர்ச்சி தரும் விஷயமாக பரவி வருகிறது. ஏலியன்கள் எனப்படும் வேற்றுக்கிரக வாசிகள் பூமியில் பல்வேறு இடங்களில் அலைந்து திரிந்து உலாவுவதாக தகவல்கள் வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இவர்கள் பார்ப்பதற்கு மனித உடலோடு சற்று மாறுபட்ட உருவத்தில் இருப்பதாக விஞ்ஞானிகள் தகவல்களை தெரிவித்து வருகின்றனர்.
சனி கிரகத்தின் சுற்றுவட்ட பாதையில் ஏராளமான நிலவுகள் இருக்கின்றன. அந்த நிலவுகளில் ஏலியன்கள் வாழ்வதற்கான ஏற்ற காலநிலைகள் இருக்கின்றன. மேலும் அங்கு அவர்கள் விண்வெளி நிலையத்தையும் கட்டமைத்துள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளது. இதை நாசாவின் கசினி விண்கலம் படம் எடுத்து அனுப்பியுள்ளது. அந்த ஏலியன்கள் விண்வெளியை பாதுகாப்பதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளது. மேலும் அவர்கள் சுமார் 50க்கும் மேற்பட்ட செயற்கைக்கோள்களை அனுப்பியும் கண்காணித்து வந்துள்ளனர். விண்வெளியில் ஏற்படும் ஆபத்துகளையும் அவர்கள் கண்டறிந்து அழித்து வருவதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளது. விஞ்ஞான வளர்ச்சியில் ஏலியன்கள் மிகவும் கெட்டிக்காரர்களாக இருக்கின்றனர். இவர்கள் ஸ்பேஸ்ஷிப் எனப்படும் பறக்கும் தட்டுகளையும் இவர்கள் கண்டுபிடித்து பயன்படுத்தி வருகின்றனர். மேலும் பூமிக்கு வந்து செல்வதற்காகவும் இதை பயன்படுத்தி வருகின்றனர். இதை வேற்றுக்கிரகவாசிகளின் ஆராய்ச்சியாளரான ஸ்டீபன் ஹாக்கிங்ஸும் தெரிவித்துள்ளார். 1977ஆம் ஆண்டு கோடைக்கால இரவு பொழுது அப்பொழுது விண்வெளி மற்றும் வேற்றுக்கிரகவாசிகள் குறித்து ஜெர்ரி ஹெமான் தனது ஆராய்ச்சியில் வழக்கமாக பிஸியாக இருந்தார். அப்பொழுது அவர் வைத்திருந்த கணினியில் சற்று மாறுபட்ட சிக்னல்கள் பதிவாகியிருந்தது. இது ரேடியோ சிக்னல் ஆகும். சுமார் 72 நொடிகள் வரை தொடர்ச்சியாக இந்த சிக்னல் கிடைத்து கொண்டே இருந்தது. இந்த ரேடியோ சிக்னலை கணினி உதவியோடு பரிமாற்றம் செய்ய 3 நாட்களானது. இந்த சிக்னல் சூரிய குடும்பத்திற்கு வெளியே இருந்து வந்துள்ளது. அந்த சிக்னலில் வாவ் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த ரேடியோ சிக்னல் 120 ஒளியாண்டுகள் தூரத்தில் இருந்து பெறப்பட்டுள்ளது. இது குறித்து தீவிர ஆராய்ச்சியை விஞ்ஞானிகள் ஈடுபட்டனர். இந்த ரேடியோ சிக்னல் 1420 மெகாஹெர்ட்ஸ் அலைவரிசையை கொண்டுள்ளது. ஆனால் இன்று வரை டிவி மற்றும் தொலைக்காட்சிகளுக்கு இந்த அலைவரிசை ஒதுக்கீடு செய்வதில்லை. இந்த அலைவரிசைக்கு ஹைட்ரஜன் லைன் என்று பெயர் வைத்துள்ளனர். ஏலியன்கள் பூமியை கண்டவுடன் அழகாக இருப்பதால் இதை வாவென்று பூமிக்கு தகவல்கள் அனுப்பியுள்ளனர். இதை பரிமாற்றம் செய்தபோதுதான் அவர்கள் தகவல் அனுப்பியது ஏலியன்கள் என்று தெரிய வந்துள்ளது. இது உண்மையோ பொய்யோ அதை நிரூபிக்காதவரை நாம் எப்படி நம்புவது? நம்பித்தான் ஆக வேண்டும் என்கிறது விஞ்ஞானம். தோராயமாக 93 பில்லியன் ஒளி ஆண்டுகள் விட்டம் கொண்ட இந்த மாபெரும் பேரண்டத்தில் நாம் மட்டும்தான் தனியாக இருக்கிறோமா? ஏலியன் என்பது உண்மைதானா? இந்த கேள்வி எப்போதாவது உங்கள் மனதில் உதித்ததுண்டா? நிறைய அறிவியலாளர்கள் மனதிலும் இதே கேள்விதான் உதித்திருக்கிறது. அவர்களுள் ஒருவர் என்ரிகோ பெர்மி. 1950இல் இது சம்பந்தமாக பல கேள்விகள் மற்றும் முரண்பாடுகளை அவர் முன்வைத்தார். சூரியனைப் போலவே ஒத்த வயதுடைய, ஏன் சூரியனை விடவும் மிகவும் பழமையான பல நட்சத்திரங்கள் இவ்வண்டத்தில் உள்ளன. அதீத நிகழ்வு தகவப்படி பார்த்தால் கூட பூமியைப் போல ஒரு கோள் அவற்றில் உருவாவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம். அவற்றில் ஒருவேளை உயிரினங்கள் வாழ்வதற்கான சாத்தியக்கூறுகள் இருந்திருந்தால் இந்நேரம் அவை மனித குலத்தை விட ஒருபடி மேலே சென்று விண்மீன் பயணம் கூட மேற்கொண்டிருக்கலாம். எனில் பூமியை ஏற்கனவே வேற்றுக்கிரகவாசிகள் வந்து கண்காணித்து விட்டு சென்றிருக்க கூடும் என நினைத்தார் பெர்மி.
ஆனால் அவற்றை உறுதிப்படுத்துவதற்கான எந்த ஒரு ஆதாரமும் அவரிடமில்லை, கிடைக்கவில்லை. அப்போது அவர் எழுப்பிய கேள்விதான் இது, எல்லோரும் எங்கே? இதைத் தொடர்ந்து அவர் எழுப்பிய கேள்விகளும் கூற்றுக்களும் பெர்மியின் முரண்பாடுகள் என்று அழைக்கப்படுகிறது. ஃபெர்மி முரண்பாட்டின் முதல் அம்சம் என்னவெனில், பால்வீதியில் மட்டும் தோராயமாக 200லிருந்து 400 பில்லியன் நட்சத்திரங்கள் இருக்கக்கூடும். அதுவே நாம் காணக்கூடிய பிரபஞ்சத்தில் 70 செக்ஸ்டில்லியன் நட்சத்திரங்கள் இருக்கக்கூடும். இது நிகழ்தகவுப்படி 0.00001% வேறொரு கிரகத்தில் உயிர் வாழ்வதற்கான சாத்தியக்கூறுகள் இருந்தால் கூட இப்பிரபஞ்சத்தில் பல நாகரிகங்கள் தோன்றியிருக்க வாய்ப்புண்டு. இந்த சதவிகிதம் இன்னும் கொஞ்சம் அதிகம் இருந்தால் கூட பல ஆயிரம் நாகரிகங்கள் நம் பால்வீதியிலேயே தோன்றியிருக்கக்கூடும். இதன் இரண்டாவது அம்சத்தின்படி பார்த்தால் பூமியில் தற்போது கொஞ்சம் கொஞ்சமாக உயிர் வாழ்வதற்கான பொருட்களில் பற்றாக்குறை ஏற்பட்டு கொண்டே வருகிறது. நாமும் செவ்வாய் கிரகத்துக்கு குடியேறுவது பற்றி சிந்திக்க தொடங்கிவிட்டோம். அதேபோல் வேற்றுக்கிரக நாகரிகத்திலும் பற்றாக்குறை ஏற்பட்டிருக்கும். அவர்களும் அதேபோல் புதிய வாழ்விடம் தேடி தங்கள் சூரிய குடும்பத்துக்குள்ளேயும் அருகிலுள்ள மற்ற நட்சத்திர குடும்பத்திலும் தேடியிருப்பார்கள். அங்கே புதிய வாழ்விடம் அமைக்க முயன்றிருப்பார்கள். எனில் இன்னும் நாம் கண்களுக்கு ஏன் அவர்கள் புலப்படவில்லை, அவர்கள் ஏன் பூமிக்கு வரவில்லை என்பதுதான் அந்த முரண்பாடின் அம்சம். ஃபெர்மி முரண்பாட்டின்படி முன்வைக்கக்கூடிய இன்னொரு கேள்வி, சூரியனை விட பழமையான நட்சத்திரங்கள் பல உண்டு இந்த பிரபஞ்சத்தில். எனில் மனிதர்கள் தோன்றுவதற்கு முன்பே ஏலியன்கள் தோன்றியிருக்கக்கூடும் எனும்போது தொழில்நுட்பத்தில் நம்மை விட அவர்கள் ஒருபடி மேலே இருப்பார்கள். அப்படியென்றால் நம்மை போலவே ஆய்வு செய்ய ஆய்வுக்களங்களை அவர்கள் அனுப்பியிருக்க வேண்டும். ஆனால் நாம் பார்த்தவரை வேற்றுக்கிரக ஆய்வுக்களங்களையோ அல்லது அது சார்ந்த பொருட்களையோ நாம் இன்னும் காணவில்லையே ஏன்? இப்படியாக பல கேள்விகளுடனும் கூற்றுகளுடனும் சென்று கொண்டிருக்கிறது ஃபெர்மி முரண்பாடு. 2003 இங்கிலாந்தின் ஓப்பன் யூனிவர்சிட்டியைச் சேர்ந்த ஸ்டீபன் வெப் என்ற இயற்பியலாளர் ஃபெர்மி முரண்பாடுகளுக்கான சில தீர்வுகளை முன்வைக்கிறார். வெப் கூறும் பல தீர்வுகளை மூன்று விதமாக பிரிக்கலாம். அவர்கள் இங்கேதான் நமக்கு அருகில் இருக்கிறார்கள். அவர்கள் பிரபஞ்சத்தில் வேறெங்கோ இருக்கிறார்கள். அப்படி ஒரு வேற்றுக்கிரகவாசிகளே இல்லை. வேற்றுக்கிரகவாசிகள் அவ்வப்போது வந்து நம்மை பார்வையிட்டு செல்கிறார்கள். நமது அன்றாட வாழ்க்கையை அவர்களது விண்கலன்களிலிருந்து வந்து பார்த்து செல்கிறார்கள். அவ்வப்போது UFO எனப்படும் வேற்றுக்கிரக விண்கலன்களை சிலர் பார்த்ததாக கூறும் கூற்றை வைத்து இதை தீர்வாக சொல்கிறார்கள். அவர்கள் நமது சூரிய குடும்பத்தில் தான் இருந்தார்களானால் இப்போது இல்லை. 2001 மே 24 வைக்கிங் விண்கலம் செவ்வாய் கிரகத்தை புகைப்படம் எடுத்தபோது மனித முகம் போலவே ஒரு தோற்றம் தென்பட்டது. அதை வைத்து இதை ஒரு தீர்வாக எடுத்துக்கொள்ளலாம். நாம் உயிரியல் பூங்காக்களில் உயிரினங்களை சென்று பார்வையிடுவது போலவே வேற்றுக்கிரகவாசிகளும் நாம் என்ன செய்து கொண்டிருக்கிறோம் என தொலைவில் இருந்து பார்த்து கொண்டிருக்கிறார்கள்.
அவர்கள் இருக்கிறார்கள், ஆனால் நாம் எட்ட முடியாத தூரத்தில் இருக்கிறார்களா? வேற்றுக்கிரகவாசிகள் மிகவும் தொலைதூரத்தில் இருப்பதால் நம்மை அவர்களையோ அல்லது அவர்களால் நம்மையோ தொடர்பு கொள்ள முடியாமல் கூட இருக்கலாம். அவர்களுக்கு நம்மை போல இப்பிரபஞ்சத்தில் இருக்கும் மற்ற உயிரினங்கள் பற்றி அறிந்து கொள்ள வேண்டுமென்ற எதிர்பார்ப்பு இல்லாமல் அவர்கள் வேலையை அவர்கள் செய்து கொண்டிருக்கலாம். அவர்கள் நம்மை தொடர்பு கொள்ள முயற்சிக்கிறார்கள், ஆனால் அதை எப்படி சாத்தியப்படுத்துவது என நமக்கு தெரியாமல் இருக்கலாம். காந்த அலைகள் மூலமாகவோ நியூட்ரினோ மூலமாகவோ அல்லது வேறேதோ அலைகளின் மூலமாகவோ இன்டர்ஸ்டெல்லர் படத்தில் வருவது போல ஏதாவது குறியீடு வைத்து நாம் கண்டுபிடிக்க முயலலாம். நம்முடைய உலகளாவிய மொழியாக கணிதம் இருக்கிறது. அதேபோல் அவர்களுடைய உலகளாவிய மொழியாக கணிதம் போல் வேறேதும் இருக்குமென்றால் இங்கு மொழி பிரச்சனையாகி நம்மால் அவர்களை தொடர்பு கொள்ள முடியாமல் கூட இருக்கலாம். மனித நாகரிகம் வளர்ச்சி என்கிற பெயரில் தம்மை தாமே அழித்து கொள்வது போல வேற்றுக்கிரக நாகரிகங்களும் வளர்ந்து தன்னையே அழித்து கொண்டு இந்நேரம் காணாமல் போயிருக்கக்கூடும். நாம் இப்பிரபஞ்சத்தில் பார்க்கக்கூடிய பரப்பெல்லை வரை மிக அதிகமாக நாகரிகங்கள் இருக்கலாம். ஒருவேளை அவற்றுள் மிக புத்திசாலியாக மனித நாகரிகம் மட்டும் இருக்கலாம். இந்த பிரபஞ்சம் நமக்காக மட்டுமே படைக்கப்பட்டதாக இருக்கலாம். இப்போதுதான் உயிரினங்கள் இப்பிரபஞ்சத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக தோன்றிக் கொண்டிருக்கலாம். தற்போதே வேறெங்கேயோ பூமியைப் போலவே ஒரு கோள் உருவாகி இனிமேல் அங்கு வேற்றுக்கிரகவாசிகள் தழைக்கக்கூடலாம். இப்பிரபஞ்சத்தில் உயிரினங்கள் தோன்றுவதற்கான சாத்தியக்கூறுகளே இல்லை. ஏதோ ஒரு சிறு அதிர்ஷ்டத்தில் தெரியாமல் பூமியில் உயிரினங்கள் உருவாகிவிட்டன. இப்பிரபஞ்சத்தில் நாம் தனியாக இருக்கிறோம். ஆனால் ஏனென்று ஒரே காரணத்தை கூறி விளக்க முடியாது. இப்படியாக பல தீர்வுகள் முன்வைக்கப்படுகின்றன. ஆனால் இவற்றில் எது சரியானது எது தவறானது என்று வேற்றுக்கிரகவாசி ஒருவர் வந்தாலோ அல்லது கண்டுபிடிக்கப்பட்டாலோ தான் தெரியும். இதுவரை பிரபஞ்சத்தில் எங்கோ ஒரு மூலையில் நமக்காக காத்திருந்து இதுபோல பல கூற்றுகளை படித்து கொண்டிருக்கும் வேற்றுக்கிரகவாசியைப் போல நாமும் அவர்களுக்கு காத்திருப்போம். அதுவரை இந்த நொடி வரை பூமியில் ஏலியன்கள் இருப்பதாக எந்த ஆதாரமும் சொல்லவில்லை. அப்படி ஒருவர் இல்லை என்பதுதான் இப்போது வரை அறிவியல் நமக்கு சொல்லும் தகவல். ஆனால் வேற்றுக்கிரகவாசிகள் உலகில் இருக்கிறார்கள் என்பதை நமக்கு நிரூபிக்க பலர் போராடி கொண்டிருக்கிறார்கள்.